அன்பார்ந்த இறை மக்களே, திருப்பலியில முக்கியமான என்ன, நன்மை வாங்குறோம் இல்லையா? நன்மை வாங்குறோம். நன்மை வாங்குறதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? நம்ம வந்து பக்கத்துக்காரே பார்க்கல. நன்மை வாங்கினதுக்கு அப்புறம் ஆண்டவர்கிட்ட பேசணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். நான் ஆண்களை பார்க்கிறேன். கொஞ்சம் வருஷம் ராஜநகரத்தில் பாராட்டு ஆண்கள் போய் கைதட்டுங்க. உண்மையாகவே ஆண்கள், நான் ராஜேந்திரபுரத்தில் ஆண்களை நான் பார்க்கிறேன். அது எனக்கு என்ன தெரியல, எனக்கு நடிக்கிறாங்களா உண்மையாக இருக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு. சிரிக்கிறீங்க எல்லாரும். இல்லை, உண்மையாக நான் பார்க்கிறேன், முதல்ல இருந்தே பார்க்கிறேன், வந்த முதல்ல இருந்து பார்க்கிறேன். நிறைய ஆண்கள் நாக்குல தான் நன்மை வாங்குவாங்க. நிறைய ஆண்கள் கையில கூட நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. நிறைய ஆண்கள் நாக்குல தான் வாங்குவாங்க. அதுபோல நம்ம பக்தியோடு இருக்க நான் பார்க்கிறேன். அது கொஞ்சம் எனக்கு எங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அது ராஜேந்திரபுரத்துல நான் பார்ப்பது கொஞ்சம் எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்கிறது, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. பரவாயில்ல, ஆண்கள் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த நீங்க வாங்குறதுலே தெரிஞ்சிடும் நன்மை எப்படி வாங்குறீங்கன்றதே தெரிஞ்சு, நீங்க எப்படி அந்த இதுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா இல்லையா, அப்படிதான் உங்க முகத்தை பார்த்தே தெரிஞ்சிடலாம். மொச குடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அதனால உங்களுடைய முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிருங்க எவ்வளவுக்குள்ள நீங்க நற்கருணைக்கு அந்த மரியாதை கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லை அன்பார்ந்தவர்களே, நற்கருணை வாங்கினதுக்கு அப்புறம் ஆண்டவரோட உறவாடல் அந்த உள்ளத்துல அப்புறம் அந்த உங்களுடைய செயல்பாடு, அப்படி அந்த செயல்பாடு இருக்கும். அந்த இயேசுடைய பிரசன்னம் நம்ம கிட்ட போய் நம்ம உடல்ல அப்படியே நாம என்ன பெரிய ஆட்கள் நம்மள பாவிகள் தான் இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்ம பேசும் பொழுது ஆண்டவர் நம்மளை ஆற்றி, நம்மளை தேற்றி, நம்ம கஷ்டங்களை தேற்றி, கஷ்டங்கள் சொல்றதுக்கு ஒரு அருமையான நேரம் அந்த நேரம். உன் மனக்குமுறலாம் சொல்றதுக்கு அருமையான நேரம் அதுதான் நேரம். நீ பக்கத்து வீட்டுக்காரர் சொல்ல வச்சுக்க, கீபோர்டு போடாது, கீபோர்டு போடாது, கொயர் உட்காரு, கீழே உட்காருங்க. அடுத்து கொயர் தான் இருக்குது. சொல்றேன், பக்கத்து வீட்டுக்காரர் போய் குமுறிட்டு அவருக்கு என்ன பிரயோஜனம்? ஏதாவது நடக்க போதா? உன் கஷ்டத்தை பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னா என்ன செய்வான்? முதல்ல செய்வான் சந்தோஷம், அதாவது அழுகிற மாதிரி கேட்பான். அவங்ககிட்ட கண்ணது கண்ணீராக வடியும். சார் பரவாயில்லையே, நமக்காக இவ்வளோ கூட கண்ணீர் வடிச்சிருக்கானே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க இங்க சொல்லிட்டு போங்க, 10 மடங்கா கதை கட்டி பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி அவங்களுக்கு அந்த கதை வேற மாதிரி வரும். அப்படிதான். அப்போ கவலையில யார்கிட்ட சொல்லணும்? யார்கிட்ட சொல்லணும்? அதுதான் இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அதனால அந்த நற்கருணை வாங்குற நேரம் ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். அதான் நான் சொல்றேன், கொயர்காரவங்க தயவு செஞ்சு.